சனிப்பெயர்ச்சி பலன்கள் கன்னி. மென்மையான தன்மை கொண்ட கன்னிராசி அன்பர்களே, திருக்கணித பஞ்சாங்கப்படி 29/3/2025 அன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செல்கிறார். இதுவரை சனி பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருந்தார். அந்த இடம் மிக மிக சிறப்பானது. அவரால் நீங்கள் எண்ணற்ற நன்மைகளை பெற்றிருக்க வேண்டும். குறிப்பாக உங்கள் முயற்சிகளில் வெற்றி கண்டிருப்பீர்கள். உங்கள் திறமை மேம்பட்டு இருக்கும். உங்கள் வல்லமையால் தொழிலில் முன்னேற்றம் கண்டிருப்பீர்கள். பொருளாதார வளம் அதிகரித்திருக்கும். இதனால் குடும்பத்தில் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகி இருக்கும். ஆடம்பர வாழ்க்கைக்கு உங்களை சனி பகவான் மிகவும் அழைத்துச் சென்றிருக்கலாம். ஒருவேளை நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கண்டிருக்காவிட்டால் அதற்கு உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலை அப்படி இருந்திருக்கலாம். மற்றபடி சனி பகவான் எண்ணற்ற நன்மைகளை தந்துதான் இருப்பார். இந்த நிலையில்தான் தற்போது சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான மீனத்திற்கு செல்கிறார். அவரால் இனி முன்பு போல் நன்மை தர முடியாது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வேறு ஒரு வழியில் உங்களுக்கு நன்மை தரும். அதற்கான காரணத்தை பின்னால் நீங்கள் பார்ப்பீர்கள். குடும்பத்தில் இப்போது சனி பகவானால் சிற்சில பிரச்சனைகள் வரலாம். வேலையில் பளுவும் அலைச்சலும் அதிகரிக்கலாம். சிலர் தொழில் நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். இதற்காக தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூட நேரிடலாம். ஆனாலும் மோசமான நிலைக்கு உங்களை சனி பகவான் கொண்டு செல்ல மாட்டார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சனி பகவான் வக்கரமடைந்த காலத்தில் எந்த கெடுபலனையும் தரமாட்டார். மாறாக நன்மைகள் பலவற்றை தருவார். பொதுவாக கோச்சார பலனை கணிக்கும் போது மற்ற முக்கிய கிரகங்களின் நிலையை நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். அந்த வகையில் தற்போது குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருந்து நன்மை செய்து கொண்டிருக்கிறார். அவர் 14/5/2025 அன்று 10ஆம் இடத்திற்கு செல்வார். அப்போது தனது 5ஆம் இடத்து பார்வையால் நன்மை தருவார். அந்த நேரத்தில் எதிர்வரும் எந்த பிரச்சனையையும் முறியடித்து உங்களுக்கு வெற்றியை தருவார். 18/10/2025 அன்று குரு பகவான் அதிசாரம் பெற்று உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு வருகிறார். அங்கு வந்த பின் எண்ணற்ற நன்மைகளை தருவார். 5/12/2025 அன்று மீண்டும் 10ஆம் இடம் சென்று தனது பார்வையால் நன்மை தருவார். இப்படியாக குரு பகவான் பல்வேறு கோணங்களில் உங்களுக்கு நன்மைகளை தருவார். குறிப்பாக குடும்பத்தின் மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தருவார். வீடு, மனை, வாகனம் வாங்க உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உத்தியோகம் பார்ப்பவர்கள் சிறப்படைவர், பதவி உயர்வு காண்பர். இடமாற்றம் இருந்தாலும் அதில் நன்மை இருக்கும். மாணவர்கள் முன்னேற்றம் காண்பர். இன்னொன்றையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதாவது நிழல் கிரகமான ராகு உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகளை தர இருக்கின்றார். 18/5/2025 அன்று இந்த ராகு கேது பயிற்சி நடக்கிறது. அப்போது ராகு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு வருகிறார். அவர் இதற்கு முன்பு சனி பகவான் செய்த நன்மைகளை எல்லாம் உங்களுக்கு செய்ய இருக்கின்றார். அதாவது தொழிலில் முன்னேற்றத்தை தருவார், பொருளாதார வளர்ச்சியை கொடுப்பார், வீடு மனை வாங்கலாம். இப்படி எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு ராகு பகவான் தருவார். மொத்தத்தில் பார்க்க போனால் சனி பகவான் சுமாரான இடத்திற்கு சென்றாலும் மற்ற கிரகங்கள் உங்களை தூக்கி நிறுத்தி முன்னேற்றத்திற்கு வழிவகை காண்பார்கள். பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் நீங்கள் சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வணங்குங்கள். கால் ஊனமுற்றவர்களுக்கு என்ற உதவியை செய்யுங்கள். ஏழைகளுக்கு படிக்க உதவி செய்யுங்கள். அதேபோல் சனிக்கிழமை காக்கைக்கு அன்னமிட்டு உண்பது சிறப்பு. நன்றி, வணக்கம்.